அதிமுகவினுடைய சின்னம் மற்றும் கொடியை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு விதித்த தடை தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் இதனை உறுதி செய்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அதிமுகவின் சின்னம் மற்றும் கொடியை OPS பயன்படுத்த தற்பொழுது விதித்த தடை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். அதிமுகவின் சின்னம் கொடியை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு விதித்த தடை உறுதி செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றம் இதனை உறுதி செய்திருக்கிறது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் மற்றும் கொடியை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு விதித்த தடை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை உயர்நீதிமன்ற தீர்ப்பு தற்பொழுது உறுதி செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அதிமுகவின் சின்னம், கொடி, லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது என்ற தடையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். அவர் பேசலாம். ரமேஷ்குமார், விவரங்கள்.
அதிமுகவினுடைய கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு தடை விதிக்க கோரிதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கினுடைய விசாரணை தான் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி சதீஷ்குமார் முன்பு நடைபெற்றது. இந்த விசாரணையின் போது ஓ பன்னீர்செல்வம் சார்பில் மூத்த வழக்கறிஞர்களெல்லாம் ஆஜராகி அதிமுகவினுடைய பொதுக்குழு தொடர்பான அந்த இடைக்கால கோரிக்கை, அந்த கோரிக்கை தான் உச்சநீதிமன்றம் நிராகரித்ததாகவும், நிலுவையில் உள்ள பிரதான வழக்கை தகுதியின் அடிப்படையில் முடிவெடுக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பொதுச் செயலாளராக இந்த எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளதாகவும், ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் தான் கட்சியிலிருந்து சிலரை தான் நீக்கியதாகவும் அதற்கு தனக்கு உரிமை உள்ளதாகவும் அவர் தரப்பில் வாதிடப்பட்டது. தனக்கு ஏராளமான தொண்டர்கள் இருக்கக்கூடிய நிலையில அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாதனால தனக்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதாக வாதிடப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் எடப்பாடி பழனிசாமி தரப்புல வாதிடப்பட்டது. இதுவாறு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் கட்சியில குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இவ்வாறு அவர் பயன்படுத்தி வருவதாகவும், மேலும் அவர் கட்சியிலிருந்து நீக்கியது தவறு என்று அது அதற்கு எதிராக எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்றும் அவர் தரப்புல எடப்பாடி பழனிசாமி தரப்புல வாதிடப்பட்டது. அவர் வேணால் தனி கட்சி தொடங்கிக் கொள்ளட்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. தனியாக கட்சி தொடங்கி ஒருங்கிணைப்பாளர் என்று போட்டுக் கொள்ளட்டும், ஆனால் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று பயன்படுத்தக்கூடாது என்று அவர் தரப்புல வாதிடப்பட்டது. இந்த வழக்கு தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. நீதிபதி சதீஷ்குமார் நடைபெற்றது. அப்போது இடைக்கால ஏற்கனவே நீதிபதி சதீஷ்குமார் இடைக்கால தடையை விதித்து அந்த உத்தரவிட்டிருந்தார். அதாவது OPS அந்த கட்சியினுடைய கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கினுடைய இறுதி விசாரணை தான் அண்மையில் நடைபெற்று முடிந்தது. இதனால் இறுதி விசாரணை முடித்த நீதிபதி சதீஷ்குமார் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அதுல அந்த ஏற்கனவே விதிக்கப்பட்ட தடையை உறுதி செய்து நிரந்தரமாக்கி தற்போது அந்த உத்தரவை உறுதி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். எடப்பாடி தாக்கல் செய்த அந்த இடைக்கால மனுக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
ரமேஷ்குமார், தற்பொழுது அதிமுகவினுடைய சின்னம், கொடி மற்றும் லெட்டர் பேட் ஆகிய மூன்றையுமே OPS தரப்பு பயன்படுத்துவதற்கு தடை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை OPS தரப்பிலிருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே OPS தரப்புல அவருடைய ஆதரவாளர் புகழேந்தி தொடர்ந்த வழக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் கடந்த சனிக்கிழமை முடித்து வைத்து உத்தரவிட்டது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு அணுகுமாறு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தான் தேர்தல் ஆணையத்திற்கு OPS வந்து ஒரு தனியாக கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அதில் வந்து இரட்டை இலை சின்னம் பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும், அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி படிவத்தில் அந்த வேட்பாளர் படிவத்தில் கையெழுத்திட அனுமதிக்க வேண்டும் என்றெல்லாம் தேர்தல் ஆணையத்திடம் அவர் வந்து மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி இந்த சதீஷ்குமார் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே தனி நீதிபதி தடை விதித்து உத்தரவு பிறப்பித்த போது இதை எதிர்த்து அதாவது OPS சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த மேல்முறையீட்டு விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதிகள் மகாதேவன், முகமது சபிக் அமர்வு வந்து தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு செல்லும், நீங்கள் அங்கு போய் முறையிடுங்கள் என்று கூறி OPS உடைய மனுவை ஏற்கனவே மேல்முறையீட்டு அந்த மனுவை இடைக்கால மனுவை வந்து நீதிபதிகள் மகாதேவன் அமர்வு தள்ளுபடி செய்திருந்தது. இந்த நிலையில் தான் தற்போது அந்த ஏற்கனவே விதிக்கப்பட்ட தடையை உறுதி செய்து நிரந்தரமாக்கி தற்போது நீதிபதி சதீஷ்குமார் உத்தரவிட்டிருக்கிறார். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் தான் OPS தரப்பில் மேல்முறையீடு செய்ய முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.